Welcome to Monika Kitchen. நம்ம வீடியோவில் இப்போ சிகப்பு அவல் வச்சு ஒரு லட்டு ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது சட்டுன்னு செஞ்சிடலாம், ஹெல்த்தியும் கூட. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு அவல், சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுப்பாக ஆகிற வரைக்கும் வறுக்கணும். நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படின்னா உடையணும். அந்த மாதிரி பதம் இருந்தால் கரெக்டாக வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். இதை இப்போ எடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகுனதும் நாலு முந்திரி, நாலு பாதாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வறுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தனித்தனியாக தேங்காய் வர்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் போல் நம்ம வதக்கி எடுத்தோம்னா இது மாதிரி நல்லா பொல பொல பொலன்னு வரும் நமக்கு. அந்த தேங்காவை அப்படியே வச்சிடலாம். ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுத்த அவலை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வறுத்த அவலை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா ஆறின பிறகு தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு ரெண்டு கப்புக்கு வந்து நான் முக்கால் கப்பு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் நம்ம மிக்சி ஜாரில் அதை அரைச்சிட்டு வந்த பிறகு நம்ம சேர்த்துக்கலாம்.
வறுத்த தேங்காய் துருவலையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் ரெண்டு ஏலக்காய் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடயே உருக்குன நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு பல்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பல்ஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தேங்காய் வறுத்த பாத்திரத்துலையும் நம்ம மாற்றிக்கலாம். இது கூடயே வறுத்து வச்சுருந்த முந்திரியும் பாதாமியும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்துட்டு நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இது ஹெல்த்தியான ரெசிபி. இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்படியே உருண்டை நம்ம பிடிச்சிக்க வேண்டியதுதான். இதுமாரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம். அது வந்து குழந்தைங்க தனியாக நாட்டு சக்கரை நம்ம காஃபிலலாம் போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. இதேமாரி லட்டு இது மாதிரி செய்யும்போது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, அப்படியே சாப்பிட்ருவாங்க. அது ஹெல்த்தியாகவும் இருக்கும் அவங்களுக்கு. இப்போ அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.